Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லா அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருமே கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சட்ட திருத்தங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதுல யாருக்காவது மரண தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு நிப்ல சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பெண்ணோட நிப்பை உடனே வளைச்சிருவாங்க அந்த ஜட்ஜு. ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததா இதே மாதிரி ஒரு பெண், ஏன்னா இது ஒருத்தருடைய வாழ்க்கையை பறிச்ச ஒரு பெண்ணு, இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, இது இதோட முடிஞ்சு போயிடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த பெண்ணோட நிப்பை வளைச்சு தூக்கி போடுவாங்களாம். ஸோ இதுதான் இதுக்கு ரீசனாக பார்க்கப்படுது. நிறைய விஷயங்கள் நமக்கு எங்க தெரிய வரும்னா, யாரோ ஒருத்தருடைய கனவுல கண்டிருக்கிறது, இல்லை அவங்க வாழ்ந்ததா சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளை நம்பலாமா வேணாமான்னு யோசிக்க வைக்கும். அப்படிதான் ரஷ்யாவில் இருக்கிற ஒரு இருபது வயசு பையன் திடீர்னு நான் எர்த்துல வாழ்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் வெளி உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்தேன், வெளி கிரகத்துல வாழ்ந்துட்டு இருந்தேன், அந்த கிரகத்துல யாரும் ஆக்சிஜனை சுவாசிக்க மாட்டோம், அங்க எல்லாருமே வந்து கார்பன் டை ஆக்சைடை தான் சுவாசிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியல. பட் அவங்க சொன்ன நிறைய ரிசம்பிளன்ஸ், இந்த மாதிரி செவன் ஃபீட்ல தான் இருப்பாங்க எல்லா ஏலியன்ஸும், அந்த மாதிரி சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம ரிசர்ச் பண்ணதோட ஒத்து போகுது அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக இது நம்பலாம் அப்படின்ற மாதிரி கன்சிடர் பண்ணாங்களாம். பட் இப்போ வரைக்கும் அந்த பையன் சொன்னதுக்கு எந்த ஒரு அஃபிஷியலான ப்ரூஃப்மே இல்லை. ரேரஸ்ட் பேர்டு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஆண் பெண் ரெண்டுமே கலந்த ஒரு பறவை அப்படின்னு சொல்றாங்க. ரோஸ் பிரஸ்டட் க்ரோஸ் பீக் அப்படின்னு சொல்லி இதோடைய பேரு. அந்த பறவையோட ஒவ்வொரு பாகங்களும் பார்த்தீங்கன்னா மேல் ஃபீமேல் அப்படின்னு பிரியும். ஸோ ரெட்டு எல்லோ, ரெட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேல் போர்ஷன், எல்லோ வந்து ஃபீமேல் போர்ஷன். ஸோ இப்படி ஒரு ரேரஸ்ட் பேர்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய அதிசயங்கள் உலகத்துல மறைஞ்சிருக்கு. சிறுத்தை அப்படின்னு சொன்னாலே எல்லோல பிளாக் டாட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். பட் இன்னொரு சிறுத்தை வகை இருக்கு, அது வந்து கருப்பு கலர்ல இருக்கும், ஃபுல் கருப்புல சிறுத்தை இருக்கும், அதுலயும் பிளாக் டாட்ஸ் இருக்கும், லைட் எல்லோல ஹைலைட் பண்ணிருக்கிற மாதிரியான சிறுத்தை இருக்கு. ஆனால் அது ரொம்ப ரொம்ப அரிது பார்க்கறதுக்கு, அதெல்லாம் டெஃபினட்டா பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா சொல்லப்படுது. பட் அதோடைய போட்டோஸ் எல்லாமே இணையத்துல இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. நத்தை இருக்கு இல்லையா, அந்த நத்தையெல்லாம் ஒரு மூணு வருஷத்துக்கு ஒன்னா தூங்கிக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தூக்கம் அப்படின்னு சொன்னா அது நத்தை தான். ஒரு தடவை தூங்க ஆரம்பிச்சுன்னா அதோடைய வாழ்நாள்ல மூணு வருஷத்துக்கு ஒரு நத்தையால தூங்க முடியுமா? எல்லா போலா பியர்ஸுமே லெஃப்ட் ஹேண்டட் தான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஏதாவது உணவை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அது உடனே எடுத்து அதோடைய லெஃப்ட் ஹேண்ட்ல தான் சாப்பிட ஆரம்பிக்கும். தன்னுடைய குட்டிகளை அதை தூக்கிட்டு போகணும் அப்படின்னாலும் அது லெஃப்ட் ஹேண்ட் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய தேவைக்கு எதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னாலும் லெஃப்ட் ஹேண்டை தான் பயன்படுத்திக்கணும்னு சொல்றாங்க. பூமிக்கு அடியில கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய ஜைஜாண்டிக் ஓஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி சயின்டிஸ்ட் எல்லாமே டிஸ்கவர் பண்ணிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, ஆனா யாரும் பார்த்ததில்ல. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.